வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிதே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி யந்திரத்தை வரிசைப்படி பாடல் எண் 715 தோல் எலும்பு என துவங்கும் உத்தரமேரூர் திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியிலும் உத்தரமேரூர் அமர் பெருமானின் திருவும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தான தந்த தனதான தனதான. ஆலம் உண்ட கோன் அகண்ட லோகம் உண்டமால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்த்தாழும் ஆனனங்கள் மூ இரண்டு ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ முருகா. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாட்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீர மங்கை வாரி மங்கை பாரி மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. தாழும் ஆனனங்கள் மூயிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ முருகா. தோல் எலும்பு சீ நரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயராற, இந்த நோய் அகன்று துயராற ஆலம் உண்ட கோன் அகண்ட லோகம் உண்டமால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்த்தாழும் புகழ்த்தாழும் ஆனனங்கள் மூகிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ முருகா வால சந்திர சூடி சந்தவேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீர மங்கை பாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. ஆலம் உண்ட கோன் அகண்ட நோக்கம் உண்ட மால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்த்தாழும் ஆனனங்கள் மூயிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ முருகா என்று நினைவேனோ.
மேருமங்கை ஆட வந்த பெருமாளே. ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாழும் ஆனனங்கள் மூயிரண்டு மாறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ முருகா. பாலச்சந்திர சூடி சந்தவேத மந்திரரூபி அம்பை வாணி பஞ்சபாணி தத்த முருகோன் மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோன் வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்சு அணைவோன் வீரமங்கை வாரிமங்கை பாரிமங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆட வந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.